Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம நிறைய பரிகார ஸ்தலங்களை பற்றியும் சிறப்பான கோயில்களை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய கோயில் குரல் வளம் சிறக்கிறதுக்கும், பேச்சு வராதவங்க வந்து பேசுகிறதுக்கும், thol vyathi வந்து இருக்கிறவங்களுக்கும் எதை மாதிரி கோயிலில் சன்னதியில் போயிட்டு எதை மாதிரி பரிகாரங்கள் பண்ணினா உங்களுக்கு இதெல்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோயில். இது வந்து பார்த்திங்கனாக்க தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருநறையூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவிலுங்க. மூலவர் வந்து சித்தநாதேஸ்வரர், வந்து அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்ய நாயகி. இந்த அம்மன் வந்து இந்த கோவிலில் ரொம்ப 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 பிரசித்தி பெற்ற அம்மனாக வந்து விளங்குறாங்க. அந்த அம்மனை பற்றி நம்ம நிறையா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த கோவிலோட முகவரி அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோவில், திருநறையூர், தஞ்சாவூர் மாவட்டம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டரை மணி வரை, மாலை நான்கரை நாலரை மணியிலேருந்து இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, மகரிஷியான மேதாவிக்கு ஒரு சமயம் மகாலட்சுமியே தன்னோட மகளாக பிறக்க வேணும் அப்படின்னு வந்து ஆசை வந்து பட்டாராம். அதற்காக அவர் இந்த ஸ்தலத்தில் உள்ள தீர்த்தக்கரையில் வஞ்சுல மரம் அப்படின்னு ஒரு மரம் இருந்ததாம். அந்த மரத்தோட அடியில் சிவனை வேண்டி தவம் இருக்காரு. மேதாவியோட பக்தியில் மகிழ்ந்த சிவன் திருமால்கிட்ட மகாலட்சுமியை மேதாவியோட மகளாக பிறக்க அனுமதிக்கும்படி வந்து வேண்டிக்கிட்டாரு. திருமாலும் சம்மதிக்க ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் தடாகத்தில் தாமரை மலரில் மகாலட்சுமியும் வந்து அவதரித்ததாக ஒரு தல வரலாறு வந்து இங்கே இருக்குது. அவளுக்கு வஞ்சுலாதேவி அப்படின்னு பெயரும் வந்து இட்டார் மகரிஷி. திருமாலுக்கே மனம் முடித்தும் வந்து கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட அபூர்வமான அழகான கதை வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து நடந்திருக்கு. இந்த மகரிஷிக்கு, மேதாவி மகரிஷிக்கு காட்சி கொடுத்த சிவன் தான் இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்காரு. இந்த ஸ்தலத்தை பற்றி மேலும் பல விஷயங்கள் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே நிறைய சிறப்பு வாய்ந்த தருணங்கள்லாம் வந்து இருக்குது. மகாலட்சுமியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். குழந்தையாக பிறந்த மகாலட்சுமி, குழந்தை வடிவத்தில் இருக்கிற மகாலட்சுமி, இங்கே அவதரிக்கிற மகாலட்சுமி திருமாலை திருமணம் செஞ்சு அருகில் உள்ள நாச்சியார் கோவிலில் அருள்பாலிக்கிறாங்க. எனவே இவளுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் பட்டுப்புடவை, சீயக்காய், எண்ணெய், பொங்கல் பானை, வெல்லம் அப்படின்னு இங்கேருந்து பிறந்த வீட்டு சீராக வந்து கொண்டு போகிறாங்க. ஏன்னா குழந்தை பிறந்து இங்கே வந்து கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா, இதுதான் வந்து பிறந்த வீடு இல்லையா, அதுக்காக குழந்தைக்கு என்னென்ன சீதனம்லாம் நம்ம கொடுப்போமோ அதை மாதிரி வந்து பண்ணுறாங்க. வைகுண்ட ஏகாதேசிக்கு மறுநாள் இங்கிருந்து சிவன் அம்பிகை இருவருமே பெருமாள் கோவிலுக்கு போகிறாங்க. இங்கே மகாலட்சுமி தனி சன்னதி வந்து இருக்குது. இவளோட அவதார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால குழந்தை வடிவில் வந்து காட்சி தராங்க. மழலை மகாலட்சுமி என்று அழைக்கப்படும் இவளுக்கு பாவாடை சட்டை அணிவிச்சு அலங்காரம் வந்து பண்ணுறாங்க. பௌர்ணமிக்கும் வெள்ளிக்கிழமையிலையும் வந்து பார்த்திங்கனாக்க இவளோட சன்னதி முன்னாடி கோமாதா பூஜை வந்து நடக்குது, யாகம் நடக்கிறது. அப்போ வந்து இவளுக்கு நூற்றி எட்டு தாமரை மலர்களாக வந்து நைவேத்தியம் அந்த தாமரை மலர்களாக பூஜை பண்ணி நைவேத்தியமும் நிறைய வந்து ப வந்து படைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து முருகன் சன்னதியும் வந்து இருக்குது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி, ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள மகாலட்சுமி மகரிஷி கேட்டதன் பேரில் குழந்தை வடிவில் வந்து பிறந்து இந்த ஸ்தலத்தில் வந்து இறைவனை வந்து மணமுடித்த ஸ்தலம். திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டாக்க நிச்சயமாக திருமணம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தலம் வந்து மேற்கு நோக்கி பார்த்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தல விநாயகர் ஆண்ட விநாயகர் அப்படின்னு திருநாமத்துடன் வந்து அருள்பாலிக்கிறாரு. சவுந்தரநாயகி தாயார் தனி சன்னதியில் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தை மாத கடைசி வெள்ளி அன்னைக்கு சந்தன காப்பு வந்து செய்யப்படுது. மகாலட்சுமி சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு தட்சிணாமூர்த்தியும் இருக்கார். இவர் மேற்கு நோக்கி இருப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. இந்த தட்சிணாமூர்த்திக்கு எதிரே நவகிரக சன்னதியும் வந்து அமைஞ்சிருக்கு. கிரகதோஷம் உள்ளவங்க தட்சிணாமூர்த்தியும் கிரகங்களையும் வழிபட்டாக்க கிரகதோஷம் அத்தனையும் வந்து தீரும் அப்படிங்கிறது இங்கே உள்ள மக்களுக்கு வந்து நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. எல்லா சிவன் கோவிலையும் இருக்கிறது போலவே இங்கேயும் வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரர் ஒரே ஒரு சண்டிகேஸ்வரர் தான் இருப்பார். ஆனால் இந்த பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதியில் மூன்று சண்டீஸ்வர சண்டிகேஸ்வரர் இருப்பது வந்து விசேஷமான அமைப்பாக இருக்குது. இங்கே வந்து அது தவிர வந்து துர்க்கை, பிரசன்ன துர்க்கை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. இவள் வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு கைகளில் ஆயுதமேந்தி நளினமாக வந்து இருக்கிறது வந்து இன்னும் தனி சிறப்பு. துர்க்கையை வந்து இத்தகைய கோலத்தில் காண்பது ரொம்ப ரொம்ப அரிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அருகில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிரசன்னா பிரசன்னாண்டவர், பிரம்மா போன்ற பல தெய்வங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பிரகாரத்தில் சப்த கன்னியர் வந்து இருக்காங்க. பஞ்சலிங்கம் இருக்குது. ஆண்ட விநாயகர், காலபைரவர் போன்ற பல சன்னதிகளும் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து நேர்த்திக்கடன் வந்து பார்த்திங்கனாக்கா பிரார்த்தனை வந்து என்னன்னாக்கா சரியாக பேச்சு வராதவங்க, kural valam sirakka வேண்டுபவர்கள் இங்கே வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் நல்லெண்ணெய் அபிஷேகம் செஞ்சு வேண்டிக்கிறாங்க. தோல் நோய் நீங்கிறதுக்கு இங்கே வந்து சித்தர் வழிபாடு இன்னும் சிறப்பாக இருக்குது. அதை பற்றியும் சொல்கிறேன். இந்த கோவிலில் வந்து கோரக்க சித்தர் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. சித்தர்களில் ஒருவரான கோரகருக்கு தேவர்களோட சாபத்தினால thol vyathi உண்டாச்சுன்னு சொல்கிறாங்க. நோய் நீங்க அவர் இங்கு சுவாமியை வழிபட்டதாகவும் சொல்கிறாங்க. சிவன் அவருக்கு காட்சி தந்து நோயை நீக்கி அருள் புரிந்ததா ஒரு புராண கதை இருக்குது. கோரக சித்தருக்கு அருள் புரிந்தவர் அப்படிங்கிறதுனால இவர் சித்தநாதேஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. சுவாமி வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவப்ப வழிபாடு செய்யும் கோரக்கர் சிற்பமும் வந்து அமைஞ்சிருக்கு சுவாமி பக்கத்திலேயே. அருகிலேயே இவர் வந்து தவம் இருந்த மேதாவி மகரிஷி தவம் இருந்த காட்சியும் அங்கே வந்து அவரோட உருவச்சிலையும் வந்து இருக்குது. தோல் வியாதி உள்ளவங்க கோரகருக்கு பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமையில் நல்லெண்ணெய் அபிஷேகம் செஞ்சு உடலில் வந்து பூசிக்கிறாங்க. இதனால் நோய் நீங்குவதாக ஒரு நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசயமான ஸ்தலம். நிச்சயமாக ஒவ்வொருவரும் தோல் வியாதி இருக்கிறவங்க தீரணும்னு ரொம்ப நாளாக நான் வந்து பல வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு தீரலை அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த ஸ்தலம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அருள்பாலிக்கும் ஸ்தலமாக இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. வேறு ஒரு இதே மாதிரி இந்த பதிவு கண்டிப்பாக நிச்சயமாக பிடிச்சிருக்கும். வேறு ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.